Bigg Boss அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தற்போது சமூக வலைதளத்தில் மட்டும் அல்லாமல் தமிழக மக்கள் அனைவரிடமும் ரொம்பவே விறுவிறுப்பை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. கொஞ்ச நாளா வந்துட்டு சமூக வலைதளத்திலும் இல்லாமல் சாதாரண மக்கள் மட்டும்தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா தற்போது போக போக சினிமா பிரபலங்கள் கூட வந்துட்டு பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியை பத்தி அவங்களுடைய கருத்துக்களையும் தெள்ள தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நேற்று நம்முடைய சதீஷ் அவர்கள், அதாவது காமெடியன் சதீஷ் என்ன சொன்னார்னா, இந்த நிகழ்ச்சியில ஜூலி தான் ஜெயிப்பாங்க, அதுக்கு காரணம் காயத்ரி ரகுராம் மற்றும் ஆர்த்தி அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு நம்மளுடைய பிரபல நடிகையான, அதாவது முன்னாள் பிரபல நடிகையான ஸ்ரீபிரியா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கமலஹாசன் தொகுத்து வழங்கும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில இரண்டு அரசியல் ரவுடிகள் இருக்காங்க அப்படின்னு மிகவும் சர்ச்சையான கருத்தை அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டு இருந்தாங்க. உடனே நம்ம எல்லாருமே வந்துட்டு ஜூலியை புறக்கணிக்கும் காயத்ரி ரகுராம் மற்றும் ஆர்த்தி அப்படின்னு தானே நினைச்சிருந்தோம். ஆனா அதுக்கு தற்போது விளக்கமும் அளிச்சு சொல்லியிருக்காங்க. அந்த விளக்கத்துல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்துட்டு காயத்ரி ரகுராம் மற்றும் ஆர்த்தியை குறிவைத்து சொல்லவே இல்லை. தற்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியில ரெண்டு அணிகளாக வந்துட்டு அந்த பதினாலு பேரும் மாறி இருக்காங்கல்ல, அந்த விஷயத்தை தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சிருக்காங்க. ஆனா இவங்க காயத்ரி ரகுராம் மற்றும் ஆர்த்தியை தான் குறிவைத்து தாக்கி பேசியிருக்காங்க அப்படின்ற விஷயம் சமூக வலைதளத்தில் தற்போது ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.